அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பார்க்க ஆரம்பிங்க. இடமிருந்து வலம். ஒன்று, கதையின்படி ஓட்டப் டேஷ் முயலை ஆமை வென்றது. ஓட்ட பந்தயத்தில். ப இன் த எ இத் தி இல் ஓட்டப்பந்தயத்தில் ஆமை வென்றது. ஐந்து, இடமிருந்து வலம். பயப்படு. பயப்படு அப்படின்னா அஞ்சு. அ இன் ஜு அஞ்சு. நான்கு, மேலிருந்து கீழ். விவசாயத்தில் நடந்த பெரும் மாற்றம் டேஷ் புரட்சி. விவசாயத்தில் நடந்தது பசுமை புரட்சி. ப சு இருக்கு மை, பசுமை புரட்சி. ஐந்து, மேலிருந்து கீழ். முதல் திருக்குறளில் முதல் வார்த்தை அகர முதல. ஆ இருக்கு க ர அகர முதல. ஏழு, இடமிருந்து வலம். கால் ஊனமுற்றோர் டேஷ் நாற்காலியை பயன்படுத்துவது உண்டு. கால் ஊனமுற்றோர் டேஷ் நாற்காலி. எந்த நாற்காலி? சக்கர நாற்காலி. ச இ க ர சக்கர நாற்காலியை பயன்படுத்துவது உண்டு. மூன்று, மேலிருந்து கீழ். பூட்டுக்கு புகழ்பெற்ற தமிழக ஊர். பூட்டுக்கு புகழ் பெற்றது திண்டுக்கல். தீ இருக்கு இக்கு இருக்கு தி இன் டு இக் க இல் திண்டுக்கல் பூட்டு. அப்புறம் ஐந்து, இடமிருந்து சாரி ஐந்து இல்லை ஆறு, இடமிருந்து வலம். புனித தோமா தேவாலயம் என்பதை சென்னையில் டேஷ் சர்ச் என்கிறோம். தோமா சர்ச் வந்து சாந்தோம். சா இன் தோ இம் சாந்தோம் சர்ச்சு தான் தோமா சர்ச். ஒன்று, மேலிருந்து கீழ். திருப்பதிக்கு லட்டு என்றால் பழனிக்கு, திருப்பதிக்கு லட்டுன்னா பழனிக்கு பஞ்சாமிர்தம். ப இருக்கு இன் சா மி இர் த இம் பஞ்சாமிர்தம். பத்து, இடமிருந்து வலம். புத்தம் சரணம் கச்சாமி டேஸ் சரணம் கச்சாமி. புத்தம் சரணம் கச்சாமி. சரி, ரெண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இரண்டு, கொடுத்தோம். கொடுத்தோம். தந்தோம். தாயிற்கு இன் தோ இம் தந்தோம். கொடுத்தோம்னா தந்தோம்.
பத்து இடமிருந்து வலம். புத்தம் சரணம் கச்சாமி டேஷ் சரணம் கச்சாமி. புத்தம் சரணம் கச்சாமி தக்கார் சரணம் கச்சாமி. த இருக்கு இ தக்கா இர் தக்கார். எட்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் எட்டு. மறுமை எதிர்ச்சொல். மறுமை. இன்மை. இ இம் இது இ இம் மை இம்மை. பதிமூணு இடமிருந்து வலம். சுமை தாங்கிக்குள் மரவள்ளி கிழங்கு மாவு. சுமை தாங்கிக்குள் மரவள்ளி கிழங்கு மைதா. தா மைதா. அப்புறம் ஒன்பது மேலிருந்து கீழ். மூவர்ண கொடியின் மேலே உள்ள வண்ணம் காவி. கா வி காவி. பதினொன்று இடமிருந்து வலம். பதினொன்று இதன் நீரை பயன்படுத்துவதில் கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்கும் முட்டல் மோதல். காவிரி நீர். கா வி ரி காவிரி நீர். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். காந்தி திரைப்படத்தை ட இயக்கியவர் டேஷ் அட்டன்பரோ. ரிட்டர் ரிச்சர்ட் ரி இச்ச இர் it Richard. அப்புறம் பதினேழு இடமிருந்து வலம். டேஷ் ராஜ் கிரிக்கெட்டில் பல சாதனைகளை புரிந்த பெண்மணி. மிதாலி. மி தா லி மிதாலி. பதினான்கு மேலிருந்து கீழ். பதினான்கு இந்த உலோகத்தை செம்பு என்றும் கூறுவர். இந்த உலோகத்தை செம்பு. தாமிரம். தா மி ர இம் தாமிரம். பதினெட்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினெட்டு. திருமணத்தை டேஷ் முகூர்த்த வேளையில் நடத்துவர். சுப வேளையில் நிறுத்துவர். சு சு ப சுப வேளையில் நடத்துவார்கள். அதுக்கப்புறம் இருபது இடமிருந்து வலம். சபரிமலை வாசன் பிறந்த இடம். சபரிமலை வாசன் பிறந்த இடம் பந்தளம். ப இருக்கு இன் த ல இம் பந்தளம். அப்புறம் பதினாறு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினாறு. என்னது?
பதினாறு. கண்ணபிரானின் வளர்ப்பு தந்தை டேஷ் கோபர். நந்தபிரானின் வளர்ப்பு தந்தை நந்தகோபர். ந இந்து தாயிருக்கு நந்தகோபர். பத்தொம்போது இடமிருந்து வலம். பத்தொம்போது இடமிருந்து வலம். காந்தி பிறந்த ஊரின் ஒரு பகுதி ஹிந்தியில் குரங்கு. அது பந்தர். ப இருக்கு இன் த இர் பந்தர். இப்போ நம்ம எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.